Aaha Kalyanam சீரியலில் எப்பயும் போல் வழக்கமாக காலையில் ஏந்திரிச்சு நம்ம maha எல்லாருக்குமே டீ காஃபி போடலாம் அப்படின்னு போனால் அங்கே அதுக்குள்ளே அனாமிகா கிச்சனை ஆக்கிரமிச்சுக்கிட்டு பயங்கரமாக வந்து சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த கிச்சன் உனக்கு மட்டும்தான் சொந்தமாக, இன்றைக்கி எல்லாருக்குமே நான் தான் டீ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வர்ற சித்ரா தேவியும் காயத்ரியும் வந்து பார்த்திங்கன்னா அனாமிகாவுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இங்கே மகாவை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் maha எதுவும் பேசலை, அங்கேருந்து போயிட்டாங்க. எல்லாருக்குமே டீ காஃபி போட்டுக்கிட்டு வந்து அனாமிகா கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதை எல்லாரும் குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊற்றிட்டு கடைசியாக அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம ராஜலட்சுமி யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், இந்த டீ காஃபிக்கே இப்படின்னா இன்னும் சமையல் செய்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக இல்லை, உனக்கு சமையல் செய்யணும் அப்படின்னா maha கிட்ட இருந்து கற்றுக்கு அப்படின்னு நம்ம ராஜலட்சுமியே நம்ம அனாமிகாவை வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற சித்ரா தேவியும் காயத்ரிக்கும் இன்னும் கோபம் அதிகமாக தான் ஆகுது. நம்ம ஐஸ்வர்யா சும்மா இருப்பாங்களா? இப்போ தான் ஐஸ்வர்யா மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நேராக போயிட்டு நம்ம அனாமிகா கிட்ட எங்கே புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை நக்கல் பண்ணிட்டு வரைய நம்ம ஐஸ்வர்யா போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம suriya வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவோட ஃப்ரெண்டு ஸ்வேதா ஃபோன் பண்ணி டைவர்ஸ் விஷயமாக பேசுகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஸ்வேதாவோட டைவர்ஸ் விஷயமாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தப்பான நோக்கத்தோடு போக போகுது. நானும் உடனே வரேன், உடனடியாக வக்கீல் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம suriya வந்து பார்த்திங்கன்னா maha கிட்ட கூட என்ன உண்மை அப்படின்னு சொல்லாமல் அவசர அவசரமாக கிளம்பி போயிடுறாப்புல. சாப்பாடு கூட சாப்பிடாம நம்ம maha வந்து பேசாமல் சமைச்சு நம்ம ஆஃபீஸ்க்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் அனாமிகாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்ரா தேவி வந்து பார்த்திங்கன்னா எது எதோ சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த மகாவை வந்து வெறுக்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே ஐஸ்வர்யா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா மகாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாவை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யாவும் ஸ்வேதாவும் வந்து பார்த்திங்கன்னா வக்கீலை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதே ரோட்டில் தான் நம்ம மகாவும் போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.